அடுத்த எலெக்ஷன் எத்தனை டைம் இருக்குது தானே, அடுத்த எலெக்ஷனுக்கு இடையில நிறைய ரிசல்ட் எதிர்பார்த்தா தானே அதை வெற்றி கிடைக்கும். அப்போ செஞ்சால் தானே அது வரும், செய்யாட்டி வராதே.
sri lanka வை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். நல்லா இருந்த நாடு ஒரு கட்டத்தில் அரசாங்கத்தின் இதுல வந்து ரொம்ப தாக்கமா இருந்தது.
தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துகிறாங்க. மினிஸ்டர்ஸுக்கு, எம்பிஸுக்கான செலவுகள், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கிவன்ஸ் எல்லாம் எடுத்து நிப்பாட்டி நாட்டுக்கு சேவை செய்வாங்கிறத நான் நினைக்கிறேன்.
பொருள் விலையிலெல்லாம் கூடிட்டு அப்படி இப்படி வந்து பல அது வந்து இவரை சொல்லிடலாம், இவரை வந்து ப்ளேம் பண்ணிடலாம். அது பழைய அரசாங்கம் விட்ட பிள்ளையா.
இவர் செய்கிறது இப்போ மக்களுக்காக தான் செய்கிறார். அவர் அடுத்த தேர்தலுக்காக இல்லை, நல்ல திறமாக செய்கிறாருன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைய தினம் மக்கள் குரல் நிகழ்ச்சியினூடாக நாங்க மக்கள் கிட்ட கேட்க போற கேள்வி என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கடந்த கால ஜனாதிபதிகளை விட தற்போதைய ஜனாதிபதி வந்து மக்களோட ஒன்றிணைந்து பயணிக்கிறாரு. இந்த பயணம் வந்து மக்களுக்கான சேவையா செய்யப்படுதா, அப்படி இல்லைன்னு சொன்னா அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கான அடித்தளமா பார்க்கப்படுதா? இதுதான் வந்து இன்றைய தினம் மக்கள் குரல் நிகழ்ச்சியினூடாக நாங்க மக்கள் கிட்ட கேட்க போற கேள்வி. கேள்விக்கான பதிலினை வந்து மக்கள் என்ன மாதிரி சொல்றாங்க அப்படின்றத இந்த வீடியோ மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா சொல்லுங்க, இப்போ வந்து கவர்மெண்டால நிறைய திட்டங்கள் சேவைகள் வந்து செய்யப்படுது. இந்த சேவைகள்லாம் வந்து மக்களுக்கான சேவையா பண்ணப்படுதா, அப்படி இல்லைன்னு சொன்னா அடுத்த எலெக்ஷனுக்கான அடித்தளமா பண்றாங்களா?
சந்தோஷம். எங்களுக்கு உடனே அந்த முடிவு சொல்ல, ஆனால் மக்களுக்கு சேவை மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. அடுத்த எலெக்ஷன் எத்தனை டைம் இருக்குது தானே, அடுத்த எலெக்ஷனுக்கு இடையில நிறைய ரிசல்ட் எதிர்பார்த்தா தானே அதை வெற்றி கிடைக்கும். அப்போ செஞ்சால் தானே அது வரும், செய்யாட்டி வராதே. ஆனால் நாங்கள் அவரை நம்புகிறோம், அது இந்த சரியாக வரும்னு நினைக்கணும். ஆனால் அதுக்கு மக்களோட ஒத்துழைப்பு வேணும். அல்லாட்டி போனால் கஷ்டம். எல்லா மக்களும் அவர் போகிற வழியில் மனசு திருந்தி அந்த லைனுக்கு வரணும். நினைக்கிறது எல்லாம் உடனே நடக்காது. ரிசல்ட்டு பதில் வந்து சும்மா கடவுள் அள்ளி கொடுக்க மாட்டார். நம்ம மெனக்கெட்ட தான் கஷ்டப்பட்டால் தான் கடவுள் கொடுப்பாரு, சரிங்களா? அதனால் அவருக்கும் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும். தென் அவருக்கு வந்து நல்ல ஒரு சூழ்நிலைக்கு வர முடியும். அவரும் நல்ல நிலைமையில கொண்டு போவார். 5 வருஷமெல்லாம் பத்தாது, அவங்களாம் நல்ல மனுஷங்களுக்கு 15 வருஷமாச்சும் கொடுத்தா தான் நல்ல ரிசல்ட் பார்க்கலாம். நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்தாங்க, எங்களுக்கு தெரியும் கஷ்டத்தை பற்றி தெரியும். கஷ்டத்தை பற்றி இப்போ உள்ளவங்களுக்கு உணர வைக்கணும். புரிஞ்சு நடந்தாங்கன்னா சரி, எல்லாமே அவங்கவுங்க மனசை திரும்பினாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நாடு நல்லா வந்துடும்.
என்னையை பொறுத்தவரையில் இந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறதா கிட்டத்தட்ட 70% மக்கள் சேவைங்கிறத நாங்கள் உணரக்கூடியதாக இருக்குது. ஏன்னு சொன்னால் வந்த நேரத்துலேருந்து இந்த ஃப்ரீ க்ளீன் லங்கா, க்ளீன் லங்காங்கிற ஒரு ப்ரொஜெக்ட், ஒரு ப்ரொபோசல் கொண்டு வந்து மக்களுக்காக சேவை செய்கிறாங்க. அடுத்தது தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துகிறாங்க. மினிஸ்டர்ஸுக்கு, எம்பிஸுக்கான செலவுகள், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய என்ன கிவன்ஸ் எல்லாம் எடுத்து நிப்பாட்டி நாட்டுக்கு சேவை செய்வாங்கிறத நான் நினைக்கிறேன். As a human being இந்த நாட்டுக்கு வந்ததுலேருந்து பார்க்குறதுக்கு எனக்கு அப்படியே தோணுது.
ஏன்னா அரசாங்க வாகனங்கள் எல்லாம் எடுத்திருக்காங்க, திருப்பி எடுத்திருக்காங்க. தேவையில்லாத செலவுகள், ஆடம்பரமான செலவுகள் எல்லாத்தையும் எடுத்து அவருக்குள்ள அந்த அரச மாளிகை கூட வேணான்ற ஒரு சாதாரண வீட்டுல இருக்கிறான்னு சொன்னா அவர் உண்மையிலேயே ஒரு மதிக்கக்கூடிய ஒரு பாராட்டக்கூடிய ஒரு தலைவராக தான் நாங்க நினைக்கிறோம். உண்மையிலேயே நாங்க ஆச்சரியப்பட்டோம். லண்டன்ல இருக்கிறப்போ இந்த நியூஸை பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. வந்து அவரை என்ன இதில் ஸ்ரீலங்காவை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். நல்லா இருந்த நாடு ஒரு கட்டத்தில் அரசாங்கத்தின் இதில் வந்து ரொம்ப தாக்கமாக இருந்தது. இப்போ அந்த அதை வந்து திருப்பி ரிட்டர்ன் எடுத்திருக்காங்க. இப்போ வந்து அரசாங்கம் வந்து இப்போ இருக்கிற ஜனாதிபதி வந்து அதை மீள செய்து மக்கள்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்போ பார்க்கக்குள்ள உண்மையிலேயே ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷம் எங்களுக்கு மீண்டும் கிடைச்சதுல பெரிய மகிழ்ச்சி. அனுராக்கு உண்மையிலேயே எங்களுடைய வாழ்த்துகள். Thank you.
அதுதான் இதில் எல்லாரும் இப்போ சொல்கிறாங்க பொருள் விலையிலெல்லாம் கூடிட்டு அப்படி இப்படின்ட்டு பல அது வந்து இவரை சொல்லிடலாம், இவரை வந்து ப்ளேம் பண்ணிடலாம். அது பழைய அரசாங்கம் விட்டு பிள்ளைய, ஆனால் போக போக சரி வரும் என்று ஒரு நினைப்பு, சந்தோஷம் வீட்டை தொடரும்.
நம்பிக்கை.
இப்போ வந்து கவர்மெண்டால நிறைய திட்டங்களா இருக்கட்டும், சேவைகள் வந்து செய்யப்படுது. இதை வந்து ஜனாதிபதி, நம்மளுடைய ஜனாதிபதி வந்து மக்களுக்கான சேவையா சேவகனா செய்யறாரா, அப்படி இல்லைன்னு சொன்னா அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கான அடித்தளமா இந்த வேலையெல்லாம் செய்யறாரா?
இவர் இந்த ஜனாதிபதி நல்லா செய்கிறார். ஆனால் இவர் செய்கிறது இப்போ மக்களுக்காக தான் செய்கிறார். அவர் அடுத்த தேர்தலுக்காக இல்லை, நல்ல திறமாக செய்கிறாருன்னு தான் நான் சொல்லுவேன்.
அப்படி ஜனாதிபதி கொண்டு வந்த திட்டத்துல நீங்க எந்த திட்டத்தை வரவேற்கிறீங்க
அவர் இன்னும் இப்போ தான் பட்ஜெட் செய்ய போகிறாங்க. இன்னும் அவர் திட்டங்களை சொல்லி கொண்டு இருக்கிறாரு. இனி தான் பார்க்கணும் அவருடைய திட்டங்கள் எப்படி செயல்படுத்துகிறார் என்று பார்க்கணும். ஆனால் நல்லா செய்வார், எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது.
சொல்லுங்க? இப்போ வந்து கவர்மெண்டால நிறைய திட்டங்கள் இருக்கட்டும், சேவையா இருக்கட்டும் செய்துட்டு இருக்காங்க. இதை வந்து ஜனாதிபதி வந்து மக்களுக்கான சேவையா செய்யறாரா, அப்படி இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கான அடித்தளமா பண்றாரா?
இல்லை, மக்களுக்கான சேவை தான் செய்கிறாரு. மக்களுக்கான சேவை தான் செய்கிறார் ஜனாதிபதி.
எப்படி சொல்றீங்க அங்கிள்?
இப்போ நடக்கிறத வச்சு பார்க்கும்போது அவர் மக்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறாருன்னு தெரியுது. மக்களுக்காகவே செய்கிறாரு எங்களுக்கு புரியுது. ஏன்னா நிறைய பேர்லாம் ஓட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாம் ஒரு ஜாதி பதம் இல்லாமல் இனம் வேற்றுமை இல்லாமல் ஓட் பண்ணதுனால அவர் நல்லா செய்வார்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
சரி, இன்றைய தினம் மக்கள் குரல் நிகழ்ச்சியினூடாக நாங்க மக்கள்கிட்ட கேட்ட கேள்வி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஜனாதிபதியுடைய இந்த சேவை அது வந்து மக்களுக்கான சேவையா செய்யப்படுதா, அப்படி இல்லைன்னு சொன்னா அடுத்த தேர்தலுக்கான அடித்தளமா பார்க்கப்படுதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். கேள்விக்கான பதில் நீ வந்து நிறைய பேர் வந்து நிறைய விதமா வந்து சொல்லியிருந்தாங்க. இதே போல நீங்களும் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். மற்றும் ஒரு மக்கள் குரல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்க வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் ஒளிப்பதிவாளர் லிஷியுடன் நான் மோகனா அழகேசன்.